மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் தொடர்பில் விசனம்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் தொடர்பில் அங்கு கலந்து கொண்ட அரசு அதிகாரிகள் விசனம் தெரிவித்ததுடன் கட்டுப்படுத்த வேண்டியவர்கள் வேடிக்கை பார்த்ததாக குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தமையை அவதானிக்க முடிந்தது. யாழ் மாவட்ட செயலகத்தில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இவ்வாறான நிலை ஏற்பட்டது. குறித்த கூட்டத்தில் இம்முறை பாராளுமன்றம் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அதிகாரிகளை விழித்த வார்த்தைகள் சபை ஒழுங்குக்கும் கூட்ட ஒழுங்குக்கும் முரணாக இருப்பதாக பெயர் குறிப்பிடாத அதிகாரி ஒருவர் குற்றம் சாட்டினார். அதாவது நகர அபிவிருத்தி தொடர்பான விவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வருகை தந்த துறை சார்ந்த பெண் உயர் அதிகாரி ஒருவரை, ஆன்டி உங்களுக்கு முகம் வியர்க்கிறது, உங்களுக்கு திட்டமிடல் என்றால் என்ன என தெரியுமா என கேட்டார். அது மட்டுமல்லாது யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளரை தங்கம் முத்து என அடிக்கடி கூறியதுடன் அவரின் கல்வி தகமை தொடர்பிலும் கேள்வி எழுப்பினார். மாகாண அதிகாரி ஒருவரை படையப்பா படம் பார்த்தீர்களா, பத்து மில்லியனை பத்து நாளில் எப்படி செலவழிப்பீர்கள், தனக்கும் கூறுமாறு அடிக்கடி குறுக்கீடு செய்து கேள்விகளை தொடுத்தார். அது மட்டுமல்லாது யாழ் மாவட்டத்தில் திட்டங்களை வகுக்கும் போது உங்கள் கல்வி அறிவு போதாது என அதிகாரிகளை விமர்சித்ததுடன் அவ்வாறு தேவைப்பட்டால் என்னிடம் வாருங்கள் கற்றுத்தருகின்றேன் என கிண்டல் அடித்தார். இவ்வாறான நிலை ஏற்பட்ட போது அமைச்சர் சந்திரசேகரன் மற்றும் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் பாராளுமன்ற உறுப்பினரை கட்டுப்படுத்தாது வேடிக்கை பார்த்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை எழுந்ததை அடுத்து சபாநாயகர் அசோக் ரன்வல்ல தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை அவர் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக என்னுடைய கல்வி அடைவு சம்பந்தமாக வாத விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. நான் எந்த இடத்திலும் பொய்யான தகவல்களை வழங்கவில்லை. ஆனால் அந்த கல்வி தகமையை உறுதி செய்ய கூடிய ஆவணங்கள் என்னிடம் இல்லை. அதனை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் இருந்தே பெற வேண்டியுள்ளது. எனவே அது இப்போதைக்கு கடினமான விடயம். எனக்கு பேராசிரியர் பட்டம் தந்த ஜப்பான் வதேசா பல்கலைக்கழகத்தோடு இணைந்த ஆவணங்களை என்னால் முன்வைக்க முடியும். அதனை நான் விரைவில் முன்வைப்பேன். ஆனால் எழுந்துள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு எங்கள் மீது நம்பிக்கை வைத்த மக்கள் நிர்கதிக்கு உள்ளாகாமல் இருக்க நான் ஏற்றுள்ள சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தவறுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு.
ஒருவரின் தகுதி தராதரம் எதுவாக இருந்தாலும் தவறு செய்யும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊடக பிரதானிகளுடன் இன்று முற்பகல் இடம்பெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். ஏழு தசாப்தங்களுக்கும் மேலாக இந்நாட்டு மக்கள் வெவ்வேறு அரசாங்கங்களை உருவாக்கியுள்ளனர், வெவ்வேறு அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். வரலாற்றில் முதன்முறையாக இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கும் இரண்டு சந்தர்ப்பங்களில் வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் பொருள் மற்றும் சாராம்சம் பற்றிய விரிவான வாசிப்பை இம்முறை நாங்கள் பெற்றுள்ளோம். தரமான மற்றும் நிலையான நாடு உருவாகும் என்ற நம்பிக்கையுடன் இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். அந்த தனித்துவமான நம்பிக்கைக்கு தீங்கு விளைவிக்க எங்கள் அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் நாட்டில் தவறு செய்யும் எவரையும் எக்காரணம் கொண்டும் பாதுகாக்க எமது அரசாங்கம் தயாரில்லை. நாட்டில் மட்டுமல்ல, எமது அரசாங்கத்திலும் எவரேனும் எந்த மட்டத்திலும் தவறு செய்தால் அந்த தவறுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். சரியான நேரத்தில் இது தொடர்பாக சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம். ஏழு தசாப்தங்களாக ஏமாற்றப்பட்ட மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தி இந்த நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு தமது அரசாங்கம் நிபந்தனையற்ற அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஹர்சி பண்டார மற்றும் அரசு ஊடக பிரதானிகளில் பங்கு பெற்றுதலுடன் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
வேலையேற்ற பட்டதாரிகளின் நியமனம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். வேலையேற்ற பட்டதாரிகள் கோரிக்கை.
தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையற்ற பட்டதாரிகளின் நியமனம் தொடர்பில் தெரிவித்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளினால் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தி இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் உள்ள போதிலும் அவர்களுக்கான நியமனங்கள் குறித்து இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட பட்டதாரிகளினால் கவலை தெரிவித்துள்ளனர். பல கனவுகளுடனும் கஷ்டங்களுடனும் படித்த படிப்புகளை நிறைவு செய்த போதிலும் இன்று வரையில் தமது கனவுகள் கனவுகளாகவே நிறைவேறும் நிலை காணப்படுவதாகவும் தமக்குரிய வேலைவாய்ப்புகள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். வேலையற்ற பட்டதாரிகளின் அரச நியமனத்தை உறுதிப்படுத்து காட்டாதே காட்டாதே பாரபட்சம் காட்டாதே அழிக்காதே அழிக்காதே எங்களது கனவுகளை அழிக்காதே, வயது ஏறுகிறது வாழ்க்கை போகிறது வேலை வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்களை கொண்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாணத்தில் பரவும் மர்ம காய்ச்சல், இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதி.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒருவிதமான காய்ச்சல் காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இக்காய்ச்சல் காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் முப்பத்தி இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்தார். மேலும் இக்காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. நோயாளர்களிடமிருந்து colombo மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இக்காய்ச்சல் தற்போது பரவி வரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகில் உள்ள அரச வைத்தியசாலையை நாடும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் இந்நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கான மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இவ்விடயம் சம்பந்தமாக சுகாதார வைத்திய அதிகாரிகளால் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. மேலும் பிரதேச செயலாளர்களின் உதவியுடன் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு இவ்விடயம் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளவர்களான விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு இந்நோய்க்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாய திணைக்களத்தின் பிரதேச மட்ட உத்தியோகத்தர்களின் உதவியுடன் கிராம மட்டத்தில் விவசாயிகளுக்கு தடுப்பு மருந்துகளை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நோய் பரம்பலை ஆய்வு செய்து ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளது. அவர்கள் வைத்தியசாலைகளிலும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலும் களத்திலும் ஆய்வுகளை மேற்கொண்டு உரிய ஆலோசனைகளை வழங்க உள்ளனர். மேலும் இந்நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கான ஒரு தொகுதி மருந்துகள் சுகாதார அமைச்சின் மருத்துவ வழங்கல் பிரிவினால் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது.
மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த நூற்றி பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நீக்கம்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசாங்கம் மீளாய்வு செய்ததை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த நூற்று பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மனித வளத்துறைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு இந்த முடிவை தெரிவித்தார். தமது கடமைகளை முடிப்பதற்கு முன்னர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் முன்னாள் ஜனாதிபதியுடன் சுமூகமாக உரையாடலில் ஈடுபடுவதுடன் அவருடன் குழு புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். தனது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு மஹிந்த ராஜபக்ச மனமார்ந்த நன்றியையும் ஆழ்ந்த மரியாதையையும் தெரிவித்துள்ளார். பல வருடங்களாக எனது உயிரையும் என் குடும்ப உறுப்பினர்களின் உயிரையும் காப்பாற்றி நிழலை போல என்னுடன் நின்றிருக்கின்றீர்கள். உங்கள் தியாகங்கள், விசுவாசம் மற்றும் சேவை ஆகியவை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாததை விட அதிகம் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை லோட்டஸ் வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் என அக்கட்சி வலியுறுத்தியுள்ளது.
செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தியேட்டரின் நெரிசலில் சிக்கி பெண் பலி, நடிகர் அல்லு அர்ஜுன் கைது.
சமீபத்தில் வெளியான புஷ்பா டூ திரைப்படம் பார்க்க வந்த பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டுள்ளார். அல்லு அர்ஜுன் நடித்திருந்த புஷ்பா திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்றது. படத்தின் இரண்டாவது பாகம் உலகம் முழுவதும் கடந்த ஐந்தாம் தேதி வெளியானது. புஷ்பா டூ படத்தின் சிறப்பு காட்சி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் நாலாம் திகதி இரவு பத்து முப்பது மணிக்கு திரையிடப்பட்டது. அப்போது படத்தை ரசிகர்களுடன் காண நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் நடிகை ராஷ்மிகா மந்தனா தியேட்டருக்கு வந்திருந்தனர். படத்தை விட இருவரையும் காண தியேட்டரில் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியது. கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் கரகோஷம் என நிலைமை எல்லை மீறி போன போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் வேறு வழியின்றி தடியடி நடத்த ஆரம்பித்தனர். குடும்பத்துடன் படம் பார்க்க வந்த முப்பத்து ஐந்து வயதான ரேவதி மற்றும் ஒன்பது வயதான அவரது மகன் இருவரும் கூட்ட நெரிசலில் சிக்கி நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். அப்போது அங்கும் இங்கும் ஓடிய ரசிகர்கள் இருவர் மீது ஏறி மிதித்ததில் படுகாயமடைந்தவர்கள் மூச்சு பேச்சின்றி சுயநினைவை இழந்து உயிரிழந்தனர். இவ்விவகாரம் தொடர்பில் அல்லு அர்ஜுன், திரையரங்க உரிமையாளர் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதியப்பட்டது. அதனால் தன் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கை ரத்து செய்ய கோரி தெலங்கானா உயர்நீதிமன்றத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இன்று நடிகர் அல்லு அர்ஜுனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுடில்லியில் இன்று ஒரே நாளில் பதினாறு பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்.
இந்திய தலைநகர் புதுடில்லியில் இன்று ஒரே நாளில் பதினாறு பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டில்லியில் உள்ள பள்ளிகளுக்கு அண்மை காலமாக வெடிகுண்டு மிரட்டல்கள் அதிகம் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒரே நாளில் நாற்பத்தி நான்கு பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. பின்னர் விசாரணையில் இது வதந்தி என்று தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை பதினாறு பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதையடுத்து வெடிகுண்டு பரிசோதனை செய்யும் குழுக்கள், தீயணைப்பு அதிகாரிகள், உள்ளூர் போலீசார் மற்றும் மோப்ப நாய்கள் மூலமாக பள்ளிகளில் சோதனை நடைபெற்று வருகிறது. அச்சுறுத்தலை தொடர்ந்து மாணவர்கள் யாரும் பள்ளிக்கு வர வேண்டாம் என்றும் பள்ளிக்கு வந்திருந்தால் அவர்களை வீட்டிற்கு அனுப்புமாறும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். பெரும்பாலான பள்ளிகளில் மாணவர்கள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது மாணவர்களின் கல்வித்திறனை பாதிக்கிறது என்று ஆத்மீக கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கேஜரிவால் தெரிவித்துள்ளார். மேலும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது யார் என்பது குறித்து காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரான்சின் புதிய பிரதமராக பிராங்கோயிஸ் பெய்ரு நியமனம்.
மைக்கேல் பார்னியர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து பிரான்சின் புதிய பிரதமராக பிராங்கோயிஸ் பெய்ருவை இம்மானுவேல் மேக்ரோன் நியமித்துள்ளார். மத்தியவாத அரசியல்வாதியான பெய்ரு இன்று காலை பாரிஸில் உள்ள உலிஸ் அரண்மனையில் பிரெஞ்சு ஜனாதிபதியை சந்தித்தார். முந்தைய பிரதம மந்திரி மைக்கேல் பார்னியர் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற தவறியதை அடுத்து இந்த நியமனம் வந்துள்ளது. பின்னர் அவர் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் தோல்வியடைந்தார். புதிய அரசாங்கத்தை அமைக்க மேக்ரோனை கட்டாயப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு பிரெஞ்சு அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைவது இதுவே முதல் முறை என்பதால் இந்த தோல்வி வரலாற்று சிறப்புமிக்கதாகும்.
கனடாவில் அதிகரிக்கும் கருணை கொலை.
கனேடிய அரசாங்கத்தின் புதிய தரவுகளின்படி கருணை கொலை அல்லது மருத்துவ உதவியினால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையானது கனடாவில் அதிகரித்து வருகின்றது. கருணை கொலையானது கனடாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மாத்திரம் சுமார் பதினையாயிரத்து முன்னூறு பேர் இறப்பதில் மருத்துவ உதவி பெற்றதாக காட்டும் தரவுகளை புதன்கிழமை கனடாவின் சுகாதார பிரிவு வெளியிட்டது. இது கனடாவில் கடந்த ஆண்டு பதிவான மொத்த இறப்புகளில் நான்கு புள்ளி ஏழு சதவீதத்தை குறிக்கின்றது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் சராசரியாக எழுபத்தி ஏழு வயதுக்கும் அதிகமானவர்கள். அவர்களில் சுமார் தொன்னூற்று ஆறு சதவீதமானோர் புற்றுநோய் போன்ற கடுமையான மருத்துவ நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆவர். பெரும்பான்மையானவர்கள் சுமார் தொன்னூற்று ஆறு வீதம் புற்றுநோய் போன்ற கடுமையான மருத்துவ நிலைமைகள் காரணமாக நியாயமாக எதிர்பார்க்கக்கூடியதாக கருதப்பட்ட மரணமாக இருந்தது. கனேடிய சட்டம் இயற்றுபவர்கள் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காகவும் கருணை கொலைக்கான அணுகலை விரிவுபடுத்த முயல்கின்றனர். கடந்த தசாப்தத்தில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஸ்பெயின் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுடன் கருணை கொலையை சட்டமாக்கிய நாடுகளில் கனடாவும் ஒன்றாகும். ஹெல்த் கனடாவால் புதன்கிழமை வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கனடாவில் கருணை கொலையில் இறப்பவர்களின் விகிதம் கிட்டத்தட்ட பதினாறு வீதம் அதிகரித்துள்ளது என்பதை காட்டுகிறது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.